ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பையன் பர்த்டேக்கு சென்னை சில்க்ஸ் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Pushpa YouTube channel. YouTube சேனலில் என்ன பார்க்க போறோம்னு, என் தம்பிக்கு பர்த்டே, அதனால் போத்தீஸில் ட்ரெஸ் எடுக்க போகிறோம். இப்போ போகலாமா? இப்போ பெட் அப்போ வந்து காருக்கு பெட்ரோல் போட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் கிளம்பிடுவோம். இப்போ நான் என்ன ட்ரெஸ் எடுக்க போறேன்னு அடுத்த வீடியோ காமிக்கிறேன். பாய்.
ம். விடு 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 விடு.
நாங்கள் ரெண்டு பேரும் பைத்தியம். வருது.
சரி வா, எந்திச்சு வா. விடு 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 விடு.
நாங்கள் ரெண்டு பேரும் பைத்தியம். வருது.
சரி வா, எந்திச்சு வா. அப்படியா? இல்ல, சும்மாதான் மக்கா. ஏ, ப்ளவுஸ் சூப்பரா இருக்குடா.
நானே ஓப்பன் பண்ணிட்டேன். நான் கூட யார்
தள்ளு, அம்மா எடுக்கேன்.
பாப்பாங்க. ஓபன் பண்ணிட்டேனா? நீ என் கூடயே அப்படியே போட்டோ எடு, போட்டோ எடு. என் கூடயே போட்டோ எடுக்கணும். ஏன்னா
எடுத்தாச்சு. என் பையனுக்கு சென்னை சில்க்ஸில் ட்ரெஸ் எடுத்தோம் பர்த்டேக்கு. பாருங்கள், பிங்க் கலரில் எடுத்தேன். சல்வார் மாதிரி, சல்வானி மாதிரி எடுத்தேன். நல்லா இருக்கா? அவனோட சைஸு நாலு, நான் அஞ்சு எடுத்தேன். ஒரு சைஸ் எக்ஸ்ட்ராவே எடுத்தேன், கொஞ்சம் வச்சுருந்து போட்டுக்கலாம்ல. நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது ட்ரெஸ்ஸு. அதுக்கு மேட்சிங் ஃபேண்ட்டு நல்லா ப்ளூ கலரில் இருக்குது ஃபேண்ட்டு.
இந்த பாருது வச்சுக்கோ.
நாளைக்கு பர்த்டேக்கு போடுவோம். அப்போ உங்களுக்கு கா நாளைக்கு போட்டு காட்டுவோம், பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கேம் ஸ்டார்ட்டுன்னு போட்டிருக்கு. என் பொண்ணுக்கு ரெண்டு பேர்த்துக்கு ஆளுக்கு ஒரு ஒரு செப்பல் எடுத்தோம். ரேட்டு நல்லா அழகாக இருக்குது, ஃப்ளவர் வச்சு அழகாக பிங்க் கலரில் எடுத்தான் என் பொண்ணு, என் பையனுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது எனக்கு எடுத்த பட்டு சேலை ஆறாயிரம் ரூபாய், ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அந்த பட்டு சேலை. இந்த பட்டு சேலை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள். நல்லா அரக்கு கலர் பார்ட்ரு, ரெட் கலர் பார்ட்ருன்னு நினைக்கிறேன், red colour border.
Okay friends, நான் காமிச்ச ட்ரெஸ் எல்லாம், ட்ரெஸ்ஸு, செப்பல்ஸு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு என் பையனுக்கு பர்த்டே விஷ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.